கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன் நிறுத்தப்பட்டுள்ளது. இனி அடுத்ததாக நம்மளுக்கு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசுவாச வருஷம். இந்த விசுவாச வருஷத்துல இந்த பன்னிரெண்டு ராசி வருஷத்துல அப்படிங்கிற கோச்சார பலன்கள் சொல்றோம். மீண்டும் வார ராசி பலன் இந்த விசுவாச வருஷத்துல தவறாமல் இந்த வார ராசி பலன் சொல்லப்படுங்க. தற்சமயத்தில் வந்து இப்போ இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருப்பவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி செஞ்சீங்க. வார ராசி பலனும் சிறந்த திருத்தலங்களும் மீண்டும் உங்களுக்கு கூறப்படும். அந்த சிறந்த திருத்தலத்தினால் ஏற்படும் சில நன்மைகளும் உங்களுக்கு சொல்லப்படும். மேசராசி நேயர்கள், மேசராசிக்கு இந்த வருடம் அமோகமாக இருக்கும். மேசராசிக்கு எதையுமே சிந்தித்து செயல்பட அந்த மேசராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம், இந்த விசுவாச வருஷம் மிக சிறப்பு உண்டாகும். ரிஷபராசிக்கு அமோக வெற்றிகளை கொண்டாக்குது. இந்த விசுவாச வருஷம் ரிஷபராசிக்கு மிகுந்த செல்வாக்கு கொடுக்குது, நல்ல யோகத்தை கொடுக்குது. இந்த விசுவாச வருஷத்தில் நல்ல நல்ல காரியமெல்லாம் பிளான் போட்டு வச்சுருந்தது அத்தனையும் ஜெயிக்கும். நினைத்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடியது. மனையில் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நடக்கும். நன்மை உண்டாகக்கூடியதான் இந்த விசுவாச வருஷம் ரிஷபராசிக்கு அமோகமாக இருக்கு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டு வரும் இந்த குரோதி வருஷத்தில் ஏற்பட்ட சிறு சங்கடமெல்லாம் மாறும். இருந்த குழப்பம், அண்ணன் தம்பி சகோதர வர்க்கத்தில் இருந்த குழப்பம், இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு இந்த முடிஞ்சு விசுவாச வருஷத்துல மிக சிறப்பாக இருக்கக்கூடியதான் இந்த மிதுன ராசி. கடகராசி நேயர்களுக்கு யோகத்தை உண்டாக்கக்கூடியது. அரசியலில் இருப்பவர்கள் மட்டும் கடகராசி நேயர்கள் சற்று தாமதத்தோடு எந்த காரியத்தில் இருக்கவும் அவசரப்பட்டு வாய் வார்த்தைகளோ மற்றவர்களிடம் பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது கடகராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சிந்தித்து செயல்படுவது இந்த சிம்மராசிக்கு இந்த விசுவாச வருஷம் மிகவும் சிறப்பாக இருக்கும். சிந்திக்காம யோசிக்காம யார்கிட்டையும் டக்குன்னு எதையும் பேச்சில் விட்டுறாண்டாங்க. அந்த பேச்சில் விட்டுட்டிங்கன்னா அந்த பேச்சில் நம்ம சிக்கிக்குவோம். நீ சொன்ன இல்லை, நீ செய்யறன்னு சொன்ன இல்லை அப்படிங்கிற மாதிரி வர்றதுதான். பெருசாக ஒன்றும் பாதிக்கிறதெல்லாம் இல்லை. சிம்மராசிக்கும் இந்த விசுவாச வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள் இந்த விசுவாச வருஷத்துல கன்னிராசிக்காரருக்கு கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள். கணவன் சொல்வதை மனைவி ஏற்பதில்லை, மனைவி சொல்வதை கணவன் ஏற்பதில்லை என்பது போல இந்த கணவன் மனைவிக்குள்ள மட்டும் சிறு கருத்து வேறுபாடுகள் இந்த கன்னிராசிக்கு இந்த வருஷம் விசுவாச வருஷம் ஏற்படும். ஆகையினாலே கணவன் சொல்லுக்கும் மனைவியும் மனைவி சொல்லுக்கும் கணவனும் கட்டுப்பட்டு நடந்துக்குவதே இந்த கன்னிராசிக்கு இந்த விசுவாச வருஷம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி குழந்தைகளுக்கும் கல்விகளுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசி நேயர்களுக்கு இடம் வாங்குவது, வீடு கட்டுவது யோகத்தை உண்டாக்கக்கூடியது. பல நாளாக நம்ம அதை போட்டு வச்சிருந்த பிளான்லாம் இந்த விசுவாச வருஷத்தில் நம்ம துலா ராசிக்காரங்க செஞ்சிருவீங்க. தயக்கம் வேண்டாம், நன்மை உண்டாக்கும், கலக்கம் இல்லை, நல்லா இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசி நேயர்கள் சிந்தித்தே செயல்படுவது மிக சிறப்பு. இந்த வருஷம் எல்லாமே சிந்தித்து யோசிச்சு ஒருத்தருக்கு எது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணி இந்த வருஷம் நடந்துக்குவதே இந்த விருச்சிக ராசிக்கு மிக சிறப்பு உண்டாகும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசி நேயர்கள் தொழில் மேம்படுத்தும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் தொழில் மேம்படுத்தும். தொழில் சிறப்பாக இருக்கும், தொழில் மேம்படுத்தும், நன்மை உண்டாக்கக்கூடிய வாரம். அதாவது இந்த வருஷத்திலே இந்த தனுசு ராசிக்கு போன வருஷம் தொழில் சரியில்லை, நம்ம பண்ணின பிஸ்னஸ் லாஸு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதே தொழில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இந்த தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் தொழில் மேம்படுத்தக்கூடிய வருஷம் தான் இந்த விசுவாச வருஷம். மகர ராசி நேயர் மகர ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு சங்கடங்கள் இருக்காது, மனக்குழப்பம்லாம் மாறும். சகோதர வழியிலே ஒரு நல்ல செய்தி மகர ராசிக்கு இந்த வருஷம். சொத்து பிரச்சனை, சகோதரனால அந்த சொத்து பிரச்சனை இழுத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த விசுவாச வருஷத்துல அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் இந்த சகோதரர்களுக்குள்ளேயோ அல்லது அண்ணன் பெரிய சித்தப்பா பசங்க அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சகோதர வர்க்கத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் இந்த விசுவாச வருஷத்துல இந்த மகர ராசிக்கு முடியும். மனக்கலக்கங்கள் எதுவும் இருக்காது. துணிஞ்சு அவருடைய விதிப்படி நன்மையே நடக்கும். கும்பராசி நேயர் கும்பராசி நேயர்களுக்கு யோகத்தை உண்டாக்கக்கூடியது. சனி விலக யோகத்தை கொடுக்கிறான், நன்மையான யோகத்தை கொடுக்கிறான். இந்த விசுவாச வருஷம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு போட்டு வச்சிருந்த பிளான்லாம் ஜெயிக்கும், வெற்றி உண்டாகும். இறுதியாக யா சிறு சிறு வியாதி இருந்தாலோ அவர்களுக்கு ஒரு சுகர் ப்ரெஷர் இந்த மாதிரி இருந்தாலோ அவங்கெல்லாம் நல்லா இந்த விசுவாச வருஷத்தில் உடல் ரீதி கவனித்துவிடுவது மிக சிறப்பு. இனி உங்களுக்கு வார வாரம் இந்த வார ராசி பலன் தொடரும். மீண்டும் அனைவரும் இந்த கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோக்கான கேள்வி, இந்த வருடம் என்ன வருடம் அப்படிங்கிறது பஞ்சாங்க ரீதியாக வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு ராசிக்கு இடையிலையும் சொல்லியிருப்பாங்க. அதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.